Hello friends, welcome to Malinis Dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா பொசு பொசுன்னு உப்பலான பூரி எப்படி செய்கிறது, அதுக்கு ஏற்ற ரொம்ப டேஸ்டான உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். பூரிக்கு முதல்ல உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானோன்னு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுந்து, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வீடியோ எடுக்க மறந்துட்டு அதனால் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொன் நிறமானோன்னு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதோட நாலு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டை நல்லா தட்டி போட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் போடுறதை விட இந்த மாதிரி தட்டி போடும்போது வந்து மசாலா வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை போட்டு ஒரே ஒரு வதக்கு வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு நான் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம முதல்ல உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயத்தோட நிறம் மாறக்கூடாது. பொடியாக நறுக்கின கேரட் வந்து அரை கப்புக்கும் குறைவாக இருக்கும், அதை இப்போ சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்க்குறதையும் இந்த மாதிரி கேரட் சேர்க்குறதையும் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உருளைக்கிழங்கு மசாலா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அங்கங்கே ஆரஞ்சு கலர் ரெட் கலர் இருக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் போட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. நாலு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நல்லா உப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்கேன், அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். கத்தியில் வச்சு நல்லா பொடியாக நறுக்காமல் இந்த மாதிரி கையில் நல்லா உடச்சி விட்டுருங்க. கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பெரிய பெரிய துண்டுகளாக இருந்தால் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கரண்டிலேயே நல்லா அதெல்லாம் உடச்சி விட்டுருங்க. தாளிக்கும் போது கருவேப்பிலையை போட்டு நல்லா பொரிய விடாமல் இந்த மாதிரி பச்சையாக நல்லா கிள்ளி போட்டு செய்யும் போது மசாலா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப மணமாகவும் இருக்கும். கருவேப்பிலை போட்ட பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம கிரேவிக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
கலந்து விட்டுட்டு இதில் உப்பு நம்ம செக் பண்ணிப்போம். ஏற்கனவே நம்ம முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருக்கோம். உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ வந்து உப்பு பத்தாதனால நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். பாருங்கள், அருமையான உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த அளவுக்கு கிரேவியாக இருந்தால் நீங்கள் பூரியில் வந்து நல்லா எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் அரையிலேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், அருமையான ஹோட்டல் ஸ்டைலில் மணக்க மணக்க உருளைக்கிழங்கு மசாலா பூரிக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ஆட்டா மாவு, அதாவது கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையில் கலந்து விட்டுருங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா பூரிக்கு பிசைகிற மாதிரி சப்பாத்தியை விட கொஞ்சம் கெட்டியாக நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. நல்லா தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் ஆகிடும். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். சப்பாத்தியை விட சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கணும். சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி உருட்டக்கூடாது, ஏன்னா பூரிக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கணும். அதனால் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. மீதி உள்ள எல்லா மாவுலையும் நல்லா உருண்டைகளை உருட்டிக்கலாம். இப்போ ஒரு உருண்டையை எடுத்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டு மாவில் நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோலிங் பின் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து சப்பாத்தியை விட கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சிக்கலாம். ஒரு பக்கம் எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு மொத்தமாக தேய்ச்சிக்கணும். ரொம்ப மெலிசாக தேய்ச்சிங்கன்னா அப்பளம் மாதிரி ஆகிடும், ரொம்ப ஹார்ட் ஆகிடும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, கணக்காக இருக்குது. இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பூரி எடுத்து போட்டுடலாம். லேசாக அழுத்தம் கொடுத்துருங்க. லேசாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு உப்பெல்லாம் வரும். பாருங்கள், நல்லா உப்பி வருது. ஒரு பக்கம் திருப்பி போட்டுருங்க. மறுபடியும் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ எடுத்துடலாம். மறுபடியும் உங்களுக்கு காட்டுறதுக்காக இன்னொரு பூரி எடுத்து போட்டுடலாம். அதே மாதிரி லேசாக அழுத்தம் கொடுத்துருங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்பளம் மாதிரி ஆகிடும், உப்பெல்லாம் வராது. பாருங்கள், நல்லா உப்பெல்லாம் வந்திருக்கு. தேர்ட்டி செகண்ட்ஸ் அப்படியே வச்சுருந்துட்டு ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னே மறுபக்கம் திருப்பி போட்டுங்க. ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னே நம்ம எடுத்துடலாம்.
அருமையான நல்ல உப்பலான பூரி ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே நம்ம வீட்டில் இன்றைக்கி செஞ்சிட்டோம். அதுக்கு ஏற்ற சூப்பரான சைட் டிஷ் உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப கலர்ஃபுல்லாக எல்லோ, க்ரீன், ஆரஞ்ச், ரெட்டுன்னு எல்லா கலரும் கலந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த ரெசிப்பியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிப்பியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபீஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.